அனைவருக்கும் வணக்கம். நாம தினந்தோறும் அஞ்சறை பெட்டி மருத்துவம்ங்கிற தலைப்புல அஞ்சறை பெட்டியில இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களினுடைய மருத்துவ குணங்கள், அந்த மருத்துவ குணங்கள் நமது உடம்புல ஏற்படக்கூடிய குறைபாடுகளுக்கு எப்படி பயன்படுகிறது என்பதை பற்றி ஒவ்வொரு நாளும் எளிய முறையில நாம ஒரு சிறிய குறிப்புகளாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு அஞ்சறை பெட்டி மருத்துவம்ங்கிற தலைப்புல எந்த பொருளை எடுத்துக்கொள்ள போகிறோம் என்றால் பூண்டு, வெள்ளை பூண்டு. வெள்ளை பூண்டு நிறைய பேர் சாப்பிட மாட்டார்கள். பன்னெடுங்காலமாகவே உணவாகவும் மருந்தாகவும் பயன்பாட்டில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் தான் இந்த பூண்டு. இந்த பூண்டை வைத்து தான் இன்றைக்கு ஒரு குறைபாட்டிற்கு எளிய தீர்வை நாம காணப்போகிறோம். இன்றைக்கு பார்க்கக்கூடிய அஞ்சறை பெட்டி மருத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கேஸ்ட்ரிக் பிரச்சனை, வாயு தொல்லை. இன்றைக்கு வாயு தொல்லை இல்லாதவர்கள் யாருமே கிடையாது. காரணம் தவறான உணவு பழக்க வழக்கங்கள், தவறான வாழ்வியல் முறை, இந்த இரண்டுமே இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்ற காரணத்தினால வாயு தொல்லை என்பது அத்தியாவசியமாக இருக்கிறது. நாம வாயு தொல்லை மிக சிறியது என்று தான் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆரம்ப காலகட்டத்திலேயே தொடர்ந்து வாயு தொல்லையினால் ஒருவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்றால் பின்னாடி இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு குறைபாட்டை நமக்கு உண்டாக்குவதற்குண்டான அறிகுறிகளாக இருக்கும் என்பதை உணர்ந்து வாயு தொல்லை இல்லாமல் நாம பார்த்து கொள்ள வேண்டும். சரி, இந்த வாயு தொல்லை வருவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதில் குறிப்பாக பார்த்தோம்னா, செயற்கையான மசாலா நிறைந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்வது, எண்ணெய் பதார்த்தங்களை அதிகமாக எடுத்துக்கொள்வது, பதப்படுத்தப்பட்ட உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்வது, இந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் என்று சொல்லக்கூடிய கேனில் அடைத்திருக்கக்கூடிய அந்த குளிர் பானங்களை மிகையாக உட்கொள்வது, அதை தாண்டி உணவு தேவைக்கு அதிகமாகவே எடுத்துக்கொள்வது, அல்லது நம்ம சாப்பிடக்கூடிய உணவை வேக வேகமாக பற்களில் உமிழ்நீரில் கலக்காம வேக வேகமாக விழுங்குவது, இதை தாண்டி இதனாலையும் கேஸ்ட்ரிக் பிரச்சனை உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இது மட்டும் கிடையாது, நம்ம சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆவதற்கு தேவையான ஆசிட், அந்த ஆசிட்டினுடைய அளவு குறைவாக சுரக்கின்ற காரணத்தினாலேயோ அல்லது அந்த செரிமானத்திற்கு தேவையான என்சைம்ஸினுடைய பற்றாக்குறையாக இருக்கின்ற காரணத்தினாலேயும் இந்த கேஸ்ட்ரிக் பிரச்சனை உருவாகும். ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்னாலையும் இந்த கேஸ்ட்ரிக் பிரச்சனை உருவாகும். தவறான வாழ்வியல் முறையினாலையும் மன அழுத்தத்தினாலையும் பதட்டத்தினாலையும் இரைப்பையினுடைய மாற்றம் ஏற்பட்டு கேஸ்ட்ரிக் பிரச்சனை உருவாகும். இப்படி பல்வேறு விதமான காரணங்களால் உருவாகக்கூடிய இந்த கேஸ்ட்ரிக் பிரச்சனைக்கு ஒரு எளிய தீர்வாக இன்றைக்கு அஞ்சரை பெட்டியில இருக்கக்கூடிய பூண்டு மிக பயனுள்ளதாக இருக்கிறது. சரி, இந்த பூண்டை வைத்து கேஸ் தொல்லைக்கு எப்படி ஒரு எளிய தீர்வு என்பதை பார்க்கலாமா? தேவையான பொருட்கள்: அரை எலும்புச்சம்பழச்சாறு, ரெண்டே ரெண்டு பூண்டு பல்லு, இவ்வளவுதான் தேவை. என்ன எடுத்துக்கிட்டோம்? அரை எலும்புச்சம்பழச்சாறு, 2 பூண்டு பல்லு. சரி, செய்முறை எப்படின்னு பார்க்கலாமா? முதல் நாள் இரவே அரை எலும்புச்சம்பழச்சாறுல 2 பூண்டு பற்களை கட் பண்ணி எலும்புச்சம்பழச்சாறுல போட்டு கலக்கி முதல் நாள் இரவே வைத்து விட வேண்டும். முதல் நாள் இரவு வைத்து விட்டு மறுநாள் காலையில எழுந்த உடனே காலை கடன்களை எல்லாம் முடித்து விட்டு நம்ம முதல் நாள் ஏற்கனவே ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பூண்டும் எலும்புச்சம்பழச்சாறும், அதை எடுத்து வெறும் வயிற்றுல காலை வேளை வெறும் வயிற்றுல இந்த பூண்டை சாப்பிட வேண்டும். இந்த பூண்டை சாப்பிடும்போது வேக வேகமாக விழுங்கக்கூடாது, உமிழ்நீரோடு கலந்து சாப்பிட வேண்டும். ரொம்ப எளிய ஒரு மருத்துவ குறிப்பு தான். ஆனால் எளிய மருத்துவ குறிப்பு என்று சாதாரணமாக நினைத்து விட வேண்டாம். இதனுடைய பலன்கள் என்பது மிக அற்புதமாக நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. அப்போ தினந்தோறும் தொடர்ந்து பல மாதங்களாக வாயு தொல்லையினால் பாதிக்கப்பட்டு கொண்டு இருப்பவர்கள் ஒரு நாளைக்கு 2 வேளையாவது எடுக்கலாம். எப்படி எடுக்கலாம்னா, முதல் நாள் இரவு ஊற வைத்து மறுநாள் காலையில சாப்பிடலாம். அப்புறம் காலை வேளையில ஊற வைத்து மாலை வேளையில எடுத்துக்கொள்ளலாம். இப்படி ஒரு நாளைக்கு 2 வேளை எடுத்துக்கொள்ளலாம். அல்லது ஒரு வேளை மட்டுமே எடுத்தாலே போதும் என்று நினைப்பவர்கள் காலை வேளை மட்டுமே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
சரி, இதை மட்டும் எடுத்துக்கிட்டு மறுபடியும் நீங்கள் பதட்டமோ மன அழுத்தமோ தவறான வாழ்வியல் முறையோ அல்லது தவறான உணவு பழக்க வழக்கங்களை மாற்றாமல் நிரந்தர தீர்வை நாம் காண முடியாது. ஓகேங்களா? அதனால் லைஃப் ஸ்டைலை மாற்றுங்க, உணவு முறையை மாற்றுங்க. இந்த இரண்டையும் மாற்றி வாயு தொல்லையிலிருந்து முழுமையாக நீங்கள் விடுபடுங்க. இன்னைக்கு நாம் பார்த்த ஒரு அற்புதமான ஒரு குறிப்பு கேஸ்ட்ரிக் பிரச்சனைக்கு பயன்படக்கூடிய பூண்டு. இதை பயன்படுத்தி பாருங்க. ஏன்னா நிச்சயமாக வீட்டுக்கு ஒருவர் அல்லது இருவர் கேஸ்ட்ரிக் பிரச்சனையினால பாதிக்கப்பட்டு உள்ளவர்களாகத்தான் இருப்பாங்க. உடனே நீங்கள் பலனை உணர முடியும். உணர்ந்த பலனை மற்றவர்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்தலாம். மீண்டும் நாளைக்கு மற்றொரு அஞ்சரைப்பெட்டி மருத்துவங்கிற தலைப்பில் நாளைக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.